இந்த வருடம் பார்த்தீங்கன்னா பெரிய ஹீரோக்கள் படங்கள்லாம் ரிலீஸ் ஆகிறது ஒரு கொண்டாட்டம் அப்படின்னா, அதே ஹீரோக்களோட படங்கள் போட்டிகளாக மாறி இன்னொரு ஹீரோவோட படங்களோட மோதுறது அது வேற லெவல் கொண்டாட்டமாக இருக்கும். தனியாக ரிலீஸ் ஆனால் அந்த படம் ஒட்டுமொத்தமாக வசூலை கலெக்ட் பண்ணும், மிகப்பெரிய ஒரு சாதனையை படைக்கும். அதெல்லாம் ஓகே தான். ஆனால் ரசிகர்களுக்கு பெப்பு இருக்காது. ஆனால் ரெண்டு ஹீரோ படங்கள் ரிலீஸ் ஆகும்போது ரெண்டு படங்களில் எந்த படம் வேற லெவல் அப்படிங்கிற அந்த ஒரு போட்டி இருக்கும். குறிப்பாக ரெண்டு எதிரி ஹீரோக்கள் படங்கள் ரிலீஸ் ஆகும்போது அந்த போட்டி உச்சத்தில் இருக்கும். என் ஹீரோ பெருசா, உன் ஹீரோ பெருசா, என் ஹீரோ படம் தான்டா வேற லெவல், உன் ஹீரோ படம் வேஸ்ட்டு, அப்படி இப்படின்ட்டு ஆரம்பித்து இந்த வசூல் சண்டை உச்சத்தில் இருக்கும். கிட்டத்தட்ட அப்படி ஒரு சண்டை தான் இந்த வருடம் நிறைய ஹீரோக்களுக்குள்ள நடக்க போகுது. அதில் மிக முக்கியமாக நம்ம dhanush அவர்களுக்கும் sivakarthikeyaனுக்கும் நடக்க போகுது அப்படிங்கிறது தான் இன்னொரு ஆச்சரியம். ஆக்சுவலி போன வருட பொங்கலுக்கே பார்த்தீங்கன்னா dhanushோட கேப்டன் மில்லரும் sivakarthikeyanோட அயலான் படமும் மோதிச்சு. இதில் பார்த்தீங்கன்னா கேப்டன் மில்லரை விட அயலான் படம் சில பல கோடிகள் அதிகமாக வசூல் செஞ்சது. இப்போ இந்த தடவை ரெண்டு பேரும் ஒன்றா மோதுறாங்க. ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி நம்ம ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் sivakarthikeyan நடிப்பில் வெளியாக போகிற madharasi படம் ரிலீஸ் ஆக போகுது. இதே நாள் தான் dhanushோட idly kadai படமும் ரிலீஸ் ஆகுதுங்கிறாங்க. என்னது idly kadai ஆகஸ்ட் மாசமா அப்படின்னா அதுதான் இப்போதைய நிலவரம். ஆக்சுவலி ஏப்ரல் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக வேண்டிய idly kadai கிட்டத்தட்ட ஒரு 3 மாதங்கள் வந்து தள்ளி போகுது. அதுக்கு காரணம் அடுத்தடுத்து படங்கள் வந்து இருக்குது. இப்போ ஏப்ரல் 10 விட்டா மே 1 வந்து துருவ நட்சத்திரம் ரிலீஸ் ஆகுது. நம்ம மெட்ரோ, நம்ம suriyaவோட ரெட்ரோ ரிலீஸ் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள், நம்ம உலகநாயகன் kamalhaasanோட தக் லைஃபு, கூலி ரிலீஸ் ஆனாலும் கூட ஆச்சரியப்படுத்துக்கல. அந்த மாதிரியான லைனப்பில் ஏகப்பட்ட படங்கள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக தியேட்டர் கிடைக்கல பிரச்சனை. அதனாலேயே ஆகஸ்ட் 14ஆம் தேதிக்கு போயிடலாம்பா அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. எது எப்படியோ ஆகஸ்ட் 14 idly kadai வெர்சஸ் madharasi, நடிகர் dhanush வெர்சஸ் sivakarthikeyan, இயக்குனர் dhanush வெர்சஸ் நம்ம ஏஆர் முருகதாஸ், எந்த கூட்டணி ஜெயிக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.